எல்லோருக்கும் வணக்கம். Aadhira's kitchen YouTube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். இன்றைக்கான ஆன்மீக தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கெட்ட எண்ணத்துடன் பொறாமை குணத்துடன் உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் இதை கொடுங்கள், உங்களுக்கு எந்த பாதிப்பும் வராது அப்படின்னு தலைப்பு போட்டிருக்கேன் இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். நிறைய பேர் என்கிட்ட கமெண்ட்ஸில் கேட்கறது உண்டு, இவங்க எங்கள் வீட்டுக்கு வந்தாலே ஏதாவது ஒரு பிரச்சனைமா, அது சொந்தக்காரவங்களாக இருந்தாலும் சரி, இல்லை அக்கம் பக்கம் இருங்கிற இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, ஃப்ரெண்ட்ஸாக பழகிட்டோம், ஆனாலும் அவங்க கிட்டேருந்து நம்மளால் விலக முடியல, அவங்க கூட நல்லா பழகிட்டோம், ஆனால் அவங்க வந்து அவங்க கூட இருந்தாலே எனக்கு வந்து நெகட்டிவிட்டி, எனக்கு நடக்கிறது எல்லாமே ஒரே பாதிப்பாக தான் இருக்குது. ஏதாவது ஒரு பொருள் வாங்கினா கூட அக்கம் பக்கம் இருக்கிறவங்க அதை பார்த்தாங்கனாலே நம்மளுக்கு ஏதாவது உடம்புக்கு முடியாமல் போதல், இது நிறைய பேர் வீட்டில் நடக்கும். பொருள் வாங்குகிறோம், அதனால தான் அந்த காலத்தெல்லாம் எது ஒன்றுமே குழந்தை பிறந்தா இனிப்பு கொடுக்கறது, ஒரு விசேஷத்துக்கு போனால் கல்யாணம் முடிஞ்சு வீட்டுக்கு போகிறவங்களுக்கு அந்த திருஷ்டி படாமல் இருக்கணுன்றதுக்காக தான் இனிப்பு கொடுத்து அனுப்புவாங்க. இப்போ நம்ம பிறந்த நாளுக்கு போனாலும் இனிப்பு கொடுக்குறாங்க இல்லைங்களா? இனிப்பு என்பது எப்பவுமே இனிப்பு கொடுத்துட்டா நல்லதுன்னுவாங்க. நம்ம வீட்டுக்கு வரவங்களுக்கு நம்மளால் இனிப்பு கொடுக்க முடிஞ்சிச்சின்னா, நீங்கள் வந்து இப்போது நம்ம வீட்டுக்கு ஒருத்தவங்க வராங்க, அம்மா அவங்கள பற்றி எனக்கு தெரியலம்மா, ஆனால் அவங்க வந்து அவங்க அவங்களோட கெட்ட எண்ணத்தோடு தான் வராங்களான்னு எனக்கு தெரியல, அவங்க வந்துட்டு போனால் ஏதாவது ஒரு பிரச்சனை நடக்குது. எல்லாருக்குமே இதை இதை நீங்கள் சகட்டு மேனிக்கு எல்லாருக்குமே செய்யலாம். சில பேருக்கு இப்போ சுகர் இருக்குதுன்றதுனால சில பேர் சாக்லேட் கொடுத்தோடனே வாங்கி வாயில் போட்டுக்க மாட்டாங்க. அதனால் நீங்கள் இந்த இனிப்பு கொடுக்கறத விடவே இன்னொரு விஷயம் இருக்குது, அதை செய்யலாம் தாராளமாக. இப்போ ஒரு ஒரு நேரம் வந்து என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சேலை கட்டிக்கிட்டு வெளில போயிட்டு வந்தால் கூட அது வந்து அவங்களுக்கு ஒரு ஒரு எப்படி சொல்கிறது, அந்த அந்த சேலையே திருப்பி மறுதரம் கட்டிட்டு போகிற மாதிரி இருக்காதுன்னுவாங்க. அந்த எனக்கு தெரிஞ்சு ஒருத்தவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, அவர் ஃபஸ்ட்டு வண்டியில் போயிடுவார் ரொம்ப தூரம், அவங்க பின்னாடியே நடந்து போய் தான் பைக்கில் ஏறிட்டே போவாங்க. அந்த மாதிரி அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை, இவங்கெல்லாம் பார்த்தா நம்மளுக்கு திருஷ்டி ஆகிடுமோ, நம்மளுக்கு ஏதாவது ஆகிடுமோன்ற ஒரு நம்பிக்கை, வேற ஒன்றும் இல்லை. அது வந்து எல்லாருக்கும் நம்ம ஒரு சிலர் அதெல்லாம் நான் பார்க்க மாட்டேம்மா, நான் அதெல்லாம் எப்பவும் போல் தான் நான் மாட்டிகிட்டு இருப்பேன் அப்படின்னா அதை பற்றி பிரச்சனையே இல்லை. ஆனால் இந்த கெட்ட எண்ணத்தோடு நம்ம வீட்டுக்கு இந்த சொந்தக்காரவங்களாம் இருக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க மட்டும் இந்த அளவுக்கு வந்துட்டாங்களே, அவங்க மட்டும் எல்லா வேலையும் முடிச்சிட்டாங்களே, நம்மளுக்கு மட்டும் எந்த வேலையும் ஆகலையே அப்படின்னு நம்மளை பார்த்து பொறாமப்படுறவங்க, கெட்ட எண்ணமும் சரி பொறாமப்படுறவங்களும் சரி, நம்ம வீட்டுக்கு வந்து கால் அவங்க நடக்கும் பொழுது என்ன ஆகும்னா, அந்த அதிர்வாகப்பட்டது, அந்த அதிர்வு கால் அதிர்வு வைக்கிறாங்க இல்லைங்களா, கெட்ட சக்தி உள்ளே வர்ற மாதிரி ஒரு பாதிப்பை நம்மளுக்கு உண்டாக்கும்.
அந்த கண்ணாறு வர்ற மாதிரி ஒரு ஒரு தீய சக்தி நம்ம வீட்டுக்குள்ளே வந்த மாதிரி எதையோ மெரிச்சிட்டு வந்துட்டால் நம்ம நம்ம பாதிப்படைவோம் இல்லைங்களா? அந்த மாதிரி நம்மளுக்கு பாதிப்பை உண்டாக்கும் அவங்க வந்துட்டு போனாலே. அதுக்காக தான் அந்த காலத்திலே என்ன சொல்லி நம்மளுக்கு என்ன சொல்லியிருக்காங்க, நம்மளுடைய நம்மளுக்கு எப்பயும் விருந்தோம்பல் தமிழ்நாட்டுக்காரவங்க அப்படின்னாலே நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, இந்துக்களாகட்டும் நம்ம வேற்று மதத்தினர் இருந்தாலும் என்ன பண்ணுவோம்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே வந்த உடனே வாங்க உக்காருங்கன்னு சொல்லுவோம். ஃபஸ்ட்டு உட்கார வச்சுட்டு அடுத்த நிமிஷம் என்ன பண்ணுவோம், த ஒரு டம்ளர் தண்ணி கொடுப்போம். அந்த தண்ணி குடித்தாலே அவங்க ஏதோ ஒரு நம்ம மேலே ஒரு கோபமாக, ஏதோ ஒரு ஆத்திரமாக நம்ம மேலே வந்து ஒரு பொறாம குணத்தோட கெட்ட எண்ணத்தோடு வந்தால் கூட அந்த தண்ணியை குடித்த உடனே நிறைய பேர் சொல்லுவாங்க இல்லைங்களா, நான் உங்கள் வீட்டில் இப்போ சாப்பிட்ணுன்னு நினைக்கல, ஆனால் ஒரு டம்ளர் தண்ணி மட்டும் கொடுங்க, என்னால் இப்போ எதுவும் சாப்பிட்றதுக்கு டைம் இல்லை, நான் சாப்பிட முடியாதுன்றவங்க எனக்கு ஒரு டம்ளர் தண்ணி கொடுங்கன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணியை ஃபஸ்ட்டு கொடுங்க. அது பேர் கேட்குறவங்க சில பேர் சுடு தண்ணி கேட்பாங்க, பச்சை தண்ணி கேட்பாங்க. தாராளமாக சுடு தண்ணி கொடுக்கலாம், பச்சை தண்ணி. எனக்கு நல்லாவே தெரியுமா இவங்க பயங்கரமான எண்ணம் பிடிச்சவங்க தான் இவங்க அப்படின்னு சொல்லிட்டு வர்றவங்களுக்கு தெரிஞ்சால் உங்களால் முடிஞ்சிச்சின்னா பாலை காய்ச்சி, பசும்பாலாக இருந்தாலும் பரவாயில்ல, பாக்கெட் பாலாக ஒரு கால் கிளாஸ் அளவு சர்க்கரை போட்டு, நான் சும்மா சாமி கும்பிட்டேங்க, இல்லை ஏதோ பாலாக இருக்குங்க. சில பேர் அதுவும் ஒத்துக்க மாட்டாங்க, பால் குடிக்க மாட்டாங்க, வேண்டாங்க நான் எனக்கு பால் குடிக்கிற பழக்கமே கிடையாதுன்னு வாங்க. ஆனாலும் நம்மளுடைய விருப்பம், நம்மளுக்கு நம்ம வீடு பாதிப்பு இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பாலை கொடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். அது ஒரு விஷயம் என்னென்னா, உண்ட வீட்டுக்கு ரெண்டகம் பண்ணக்கூடாதுன்னு வாங்க இல்லைங்களா? அது வந்து இந்த பாலில் வந்து பத்து சதவீதம் நூறு சதவீதம் நம்மளுக்கு அழகாக எடுத்து காட்டும் பாலை கொடுத்தோம்னா. ஆனால் குடு குடிக்க மாட்டேன்றவங்கள என்னம்மா பண்ணலாம் அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. இப்போது அவங்களுக்கு என்ன பண்ணலான்னா, நான் சொன்ன மாதிரி தண்ணி ஃபஸ்ட்டு ஒரு டம்ளர் தண்ணி, இல்லைன்னா மோர் இருக்கு இல்லைங்களா, மோர் வந்து எல்லாருமே குடிப்பாங்க. ஜில்லுன்னு இல்லை இப்போ தான் நான் அடித்தேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மோரை ஒரு டம்ளர் கொடுங்க. அதை குடித்தாங்கனாலே அடுத்த நிமிஷம் அவங்க அப்படியே குளுமையாயிடுவாங்க. அவங்க மனசு வெந்துக்கிட்டு இருந்தால் கூட நம்ம கொடுக்குற அந்த குளுமையான பொருளுக்காகப்பட்டது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டுக்கு அவங்களுடைய கெட்ட எண்ணம் வரவிடாமல் தடுத்து நிறுத்தும். எந்த பிரச்சனையும் நமக்கு வராது. அவங்களால ஏதாவது நம்ம இப்போ நான் நான் ஒருத்தவங்க கூட இப்போ கூட எனக்கு கமெண்ட்ஸில் கேட்டிருந்தாங்க, அம்மா நீங்கள் சொல்கிறது ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டு, என்னை பார்த்து ஒருத்தவங்க அதே மாதிரி தான் ஏற்றி வீட்டில் அப்படி பண்ணுறாங்க, பக்கத்து வீட்டில் அப்படி பண்ணுறாங்க அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அவங்களும் அதே மாதிரி தான் எதனாவது பொருள் வாங்கினா உடனே எங்கள் வீட்டுக்கு எனக்கு வந்து உடம்பு சரியில்லாது போயிடுதுமா அப்படின்றாங்க. அதுக்கு என்ன பண்ணணுன்னா, நம்ம பொருள் வாங்கினா கூட எப்போவுமே ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, நல்ல ஒரு எலக்ட்ரானிக் பொருளோ இல்லை வா அதை வாஷிங் மிஷினு அப்படி ஃப்ரிட்ஜு அந்த மாதிரி எது வாங்கினாலும் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பூஜை ஒன்று பண்ணணும். கற்பூரம் காட்டி ஆரத்தி மாதிரி நம்ம எடுக்கணும். நம்ம க ஆரத்தி எடுத்து வெளியில் கொட்டணுமான்னா தேவையில்லை, சும்மா கற்பூரம் காட்டணும், நல்லா இருக்கணும், அது நல்லா இருக்கணும், நம்ம வீட்டில் இருக்கிறவங்க எல்லோரும் நல்லா இருக்கணும்னு நம்ம இந்த விஷயத்த செஞ்சுக்கிட்டு இருந்தோம்னா நம்ம வீட்டுக்கு பொருளுக்கும் ஒன்றாவாது, நமக்கும் ஒன்றும் ஆகாது, சரிங்களா? அப்போ உடனே நான் அதை சொன்னேன் இல்லைங்களா, சாக்லேட் என்பது அதற்காக தான் அந்த இனிப்பு வாங்கி வச்சுக்கிட்டு ஒன்று ஒன்று நீங்கள் கொடுக்கும் பொழுது வெளியில் வெளில பார்க்குறவங்களுக்கும் கொடுக்கலாம், இல்லை நீங்கள் வெளில கோவிலுக்கு போய் கூட சாக்லேட்டை கொடுத்துட்டு வரலாம். இப்போ பார்க்கல யாரும் இல்லை, நம்ம பொருள் அந்த பொருள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த மாதிரி விஷயம் செய்யலாம். நம்ம வீட்டுக்கு அந்த பொறாம குணத்தோடு நம்ம சொந்தக்காரவங்களாக இருக்கட்டும், நான் தான் சொன்னேன் இல்லைங்களா, ஃப்ரெண்ட்ஸாக இருக்கட்டும், யார் வேணாலும் இருக்கட்டும், ஒரு டம்ளர் பால் கொடுத்துட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப அது அது அவங்களுடைய எண்ணம் ஒரு வருஷம் ஆனாலும் அது நம்மளுக்கு எந்த பலனுமே காட்டாது. ஒரு சிலர் நானே ஒரு சிலர் எனக்கு கேட்டது உண்டு, என்னென்னா அவங்க வந்துட்டு போனாலே எங்கள் வீட்டில் வந்து ஏதாவது ஒரு மூலையில் எலுமிச்சம்பழம் கிடக்குதுமா, விபூதி க விபூதி தூவிட்டு போயிட்டாங்க அப்படின்லாம் கேட்குறீங்க. இது எல்லாமே ஒரு ஒரு சிலர் கெட்ட எண்ணத்தோட பொறாம குணத்தோட இருக்கிறாங்க. ஆனாலும் அவங்க கூட பழகி தான் ஆகணும், நம்ம வேறு வழியே கிடையாது, அவங்க நம்மளுடைய நெருங்கிய சொந்தம் அப்படின்னும் போது என்ன பண்ணணும் பார்த்தீங்கன்னா, முதல்ல அவங்க வந்துட்டு போன அடுத்த நிமிஷமே சாம்பிராணி தூபம் போட்டுக்கோங்க. இல்லை ஒரே ஒரு அந்த கம்ப்யூட்டர் சாம்பிராணியை தசாங்கம் கோணம் இருக்குன்னா ஒரு கோன் ஏற்றி வச்சா கூட போதும். அதை ஏற்றி வச்சுருங்க. வீட்டில் மஞ்சள் தண்ணி லைட்டாக கரைச்சி வீட்டில் தெளிச்சிருங்க. ரெண்டாவது, எங்கேயாவது எதையாவது வச்சுட்டு போய்க்கிறாங்களா முதல்ல ஆராய்ச்சி பண்ணுங்கள். அவங்க வந்துட்டு போனோன்னே எங்கேயாவது ஒரு மறைவிடம் நம்மகிட்ட இருக்குதா, எலுமிச்சை மழத்தை எட்டுன்னு வந்து நம்ம வீட்டில் வச்சுட்டு போயிட்டாங்களா அப்படின்ட்டு அது கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி அதை எடுத்து நம்ம போட்டுறது பெஸ்ட்டு. வெளியில் போட்டுறது, நம்ம கையால் தொடலாமா வேணாம், ஒரு பேப்பர் எடுத்துன்னு போய் அதில் தொட்டு அந்த பேப்பரில் அப்படியே எடுத்து தூக்கின்னு போய் வெளில போட்டுருங்க. அதோடு போயிடும் அதோட இந்த விஷயமே. நான் சொன்ன மாதிரி நீங்கள் மோர் கொடுக்கலாம், பால் குடிக்காதவங்களுக்கு மோர் கொடுக்கலாம், இல்லை காஃபியே குடிக்கிறேன்னா கூட காஃபி கொடுங்க. அதுக்கு பதில் இன்னும் கொஞ்சோண்டு வெல்லம் கையில் கொடுத்து இதை சாப்பிடுங்க. எங்கள் வீட்டுக்கு வரவங்களுக்கு நான் அந்த மாதிரி இனிப்பு கொடுக்கறது வழக்கம். ஒரே ஒரு துளியாவது நீங்கள் வாயில் போட்டுக்கோங்க. நீங்கள் சொல்லி பாருங்கள். நம்ம வீட் உங்கள் வீட்டுக்கோ இல்லை உங்கள் வீட்டில் இருக்கிற பிள்ளைங்களுக்கோ யாருக்குமே கண் திருஷ்டி எதுவுமே அணுகாது. யாராவது வந்து அவங்களால தான் எனக்கு இப்படி பாதிப்பு உண்டாகுதுன்னு கேட்குறவங்களுக்கு இது வந்து ஒரு நல்ல ஒரு பதிவாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் இதை செயல்படுத்தி பாருங்கள், நல்லதே நடக்கும். நான் இன்னொரு வீடியோவோடு நான் உங்களை மீட் பண்ணுறேன்.